வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போகிற முக்கியமான கேள்வி, ஐநா அங்கீகாரம் இருந்தும் ஏன் பாலஸ்தீனம் இன்னும் தனி நாடு ஆகல? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முன்னாடி பாலஸ்தீன வரலாறு, இஸ்ரேல் உருவான கதை, உலக நாடுகளின் அரசியல் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நாம கடந்த நூறு வருஷமா நடந்த விஷயத்தை நன்றாக புரிஞ்சிக்க முடியும். வரலாற்று ஆரம்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழுக்கு பின். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு பால்ஃபோர் பிரகடனம். பிரிட்டிஷ் அரசு யூதர்களுக்கு பாலஸ்தீனத்தில் ஒரு தேசிய இல்லம் அமைக்க ஆதரவு கொடுத்தது. அதே சமயம் அங்கிருந்த அரபு மக்களுக்கு உங்க உரிமைகளையும் காக்குறோம்னு சொல்லி வஞ்சிச்சது. அதோட யூதர்கள் பெருமளவிலா பாலஸ்தீனத்துக்கே குடிபெயர ஆரம்பிச்சாங்க. இதனால் அரபுகளுக்கும் யூதர்களுக்கும் இடையே மோதல் தொடங்கியது. இதற்கு முழு காரணம் பிரிட்டிஷ் அரசு மட்டுமே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் உருவாக்கம். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு யூதர்களுக்கு தனி நாடு கொடுக்கணும் என்ற கோரிக்கை பலமாக வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஐநா பகிர்வு திட்டம், பார்ட்டிஷன் பிளான். பாலஸ்தீனத்தை இரண்டு பகுதியாக பிரிக்கணும். யூத நாடு இஸ்ரேல், அரபு நாடு பாலஸ்தீனம் ஜெருசலேம் சர்வதேச நகரமாக்கணும். ஆனா அரபு நாடுகள் அந்த திட்டத்தை ஏற்கல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் தனி நாடு ஆக அறிவிச்சது. உடனே போர் வெடிச்சது. லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தங்கள் நிலத்தை இழந்தாங்க. இதையே நக்பா, பெரும் பேரழிவு என்று பாலஸ்தீனர்கள் இன்னும் அழைக்கிறாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு ஆறு நாள் போர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு இல் இஸ்ரேல் அண்டை அரபு நாடுகளுடன் போரிட்டது. அந்த போரில் இஸ்ரேல் மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம், காசா பகுதி, கோலான் உயர்வுகள் எல்லாத்தையும் கைப்பற்றியது. இதோட பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு கிடைக்கிற வாய்ப்பு இன்னும் தள்ளி போச்சு. இரு நாடுகள் தீர்வு. உலக நாடுகள் தொடர்ந்து சொன்னது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழுக்கு முன்னாடி இருந்த எல்லைய மீட்டு கொடுங்க, பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு கொடுங்க. ஆனா இஸ்ரேல் ஜெருசலேம் எங்க தலைநகரம், பிரிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. மேலுமா இஸ்ரேல் அரசாங்கம் மேற்கு கரையில் யூத குடியேற்றங்களை அதிகமாக்கிக் கொண்டே இருக்குது. இதுவே முக்கிய தடையாக இருக்குது. பாலஸ்தீன் அங்கீகாரம். உலகில நூற்று முப்பதிற்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனை தனி நாடு அங்கீகரிச்சிருக்கு. இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் ஐநா பாலஸ்தீனை நான் மெம்பர் அப்சர்வர் ஸ்டேட், அங்கீகரிக்கப்பட்ட பார்வையாளர் நாடு ஆக்கினது. ஆனா முழுமையான மெம்பர் ஸ்டேட் ஆக இன்னும் சேர்க்கல.
காரணம் என்ன? அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேல் பக்கம் நிக்கிறாங்க. அவர்கள் வீட்டோ அதிகாரம், வெட்டோ பவர் பயன்படுத்தி தடுக்கிறாங்க. அமெரிக்காவின் பங்கு. அமெரிக்கா எப்போதும் இஸ்ரேலை ஆதரிச்சு வந்தது. காரணம், யூதர்களின் வலுவான அரசியல், பொருளாதார ஆதரவு. மத்திய கிழக்கு பகுதியில் அமெரிக்கா வைத்திருக்கும் முக்கிய கூட்டாளி. அதனால் பாலஸ்தீனத்தின் அங்கீகார முயற்சிகள் எப்போதுமே தடையடைகிறது. பாலஸ்தீனின் உள்பிரிவுகள். பாலஸ்தீன் அரசியல் தலைமைதான் கூட பிளவுபட்டிருக்கு. மேற்கு கரை பாலஸ்தீன் அதிபர் மஹ்முத் அப்பாஸ், ஃபாட்டா, காசா, ஹமாஸ் இவர்கள் இருவருக்கும் ஒற்றுமை இல்லாததால் உலகம் பாலஸ்தீனருக்கு தானே ஒற்றுமை இல்லை, எப்படி நாடு கொடுக்க ன்னு கேக்குது. தற்போதைய நிலைமை காசாவில் போர்கள், மேற்கு கரையில் குடியேற்ற பிரச்சினைகள், ஜெருசலேம் உரிமை மோதல்கள் தொடர்ந்து நடக்குது. ஒவ்வொரு முறையும் அமைதி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாலுமே ஏதாவது தடையால முடிஞ்சிருச்சு போயிடுது. பாலஸ்தீனுக்கு ஏற்கனவே அங்கீகாரம் இருக்கு, உலக மக்கள் ஆதரவு இருக்கு. ஆனா அரசியல் சிக்கல்கள், அமெரிக்காவின் வீட்டோ, இஸ்ரேல் குடியேற்றம் இதுதான் தடையாக இருக்கு. இப்போ கேள்வி, இன்னும் எத்தனை வருஷம் பாலஸ்தீனர்கள் தனி நாடு இல்லாம வாழணும்? உலகம் எப்போ உண்மையான இரு நாடுகள் தீர்வை நடைமுறைப்படுத்தப் போகுது? இதுதான் நம்ம ஆழமான சிந்தனைக்கு வேண்டிய கேள்வி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.